மாற்றுமை தாங்கிய பெரியோர்களும் மற்றும் முன்னான நமதுமை தாய் தந்தைமார்களும் சிறியோர் பெரியோர் அனைவற்று பேர்களும் அதை கடல் போல் சூழ்ந்து காட்சியளிக்கிறார்கள்.
ஆ ஆ ஆமா ஆமா.
என்ன காரணம், யாது விஷயம்?
என்ன
கோசேரி பட்டியலிருந்து அருள்பாலிக்கக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதி சக்தி ஆகிய இன்னும் பச்சியவனுடைய பண்டிகை முன்னிட்டு இன்று காவு பூஜை உதிர ஆமா.
ஆ ஆ ஆ முன்னிட்டு ஆ ஆமா. உதிரவ பூஜை. ஆமா.
இன்று முன்னால் முன்னிட்டு இன்று ஓரிரு நாடகத்தை அரங்கேற்றம் செய்து வைத்திருக்கிறார்கள்.
ஆ ஆமா.
பச்சியம்மன் நாடக சபா குழுவினர் ஒற்றுமையாக சேர்ந்து இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்து நல்ல உள்ளங்களும் நாடகத்தை இதுவரை பொறுமை காத்து நமக்காக நல்ல ஆதரவு கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நமது அருமை ரசிக சொந்தங்களும் எல்லோருடைய குடும்பமும் இந்த அம்மனுடைய அருளால நோய நோயற்ற வாழ்வும் குறைவே இல்லாத செல்வத்தோடு அள்ளி கிளைகிழித்து அருகுபோல் வேரூன்றி மூங்கில் போல முன்னூறு தலை வைத்து என்று பாலாறு செல்வமாக யாதொரு குறையும் இல்லாமல் வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த எல்லாம் வல்ல தாயாகிய பச்சையம்மை நம்ம சபா சார்பாக வேண்டுகிறோம்.
ஆமாம்மா. நல்ல உள்ளங்களும் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர்களுக்கும் நன்றி வணக்கம். அம்மா, அது மட்டும் இல்லாமல் மேடை விட்டு வெளியே வந்தவுடன் பெற்ற பிள்ளைக்கு உற்ற பிள்ளை போல் நம்மளை பாவித்து நமக்காக அள்ளி வழங்கின தாய் உள்ளங்களும் தந்தை உள்ளங்களும் அவரவரே சுற்று அள்ளி கொடுத்தார்கள் இல்லையா?
ஆ அது மட்டும் இல்லாமல் ஆ ஆ ஆமா ஆமா. ஆமாம்மா.
எப்போ நம்ம இந்த கோசேரிப்பட்டி தளத்துல மண்ணை காலம் மிதிச்சாலும் நம் மக்களுக்காக நம்ம அள்ளி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அள்ளி கொடுத்திருக்கிறாங்க.
ஆ ஆமா.
அவர்கள் எல்லாம் வாழ்த்தும் அளவிற்கு நமக்கு வயசு இல்லை, வயசும் பத்தாது.
வயது இல்லை, ஆமா. ஆமாம்மா.
அதனால் எல்லோருடைய பாதத்தை நாம் திறம் வைத்து எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ
நன்றி, வணக்கம். அம்மா, என்னுடைய பெயரோ மங்கை ஆதி மகாலட்சுமி.
ஆமாம்மா. ஓ, மங்கை ஆதி மகாலட்சுமி.
ஆமாடி, அப்படி ஆதி மகாலட்சுமியாக நான் இருந்தாலும் நான் எப்படி பிறந்தவன், யாரையும் மாலையிட்டவன்?
அப்படி இருந்தாலும் ஆ
அமர்ந்த தேவ ஆதி தேவ குடி.
அடியே கலியும் போது
கந்தசாமி என்ன பண்ணுறாரு?
ஆட்டால் பண்ணிட்டுருக்குறேன்.
ஆ,
ஆட்டால் பண்ணிட்டுருக்குறேன்.
பேசலையா?
வேஷமெல்லாம் இருக்குது, நாடகம் போடல.
அம்மா பார்க்கல தங்களையே.
வருமா நாடகம்?
என்ன?
வருமா?
ஆ, நாடகம் பாருங்க. நாடகம் தான் நூறுரூவா செலவு போய் சொல்லணும்.
ஆனால் முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு.
நாரதன் போய் தூர்வாசர்கிட்ட சொன்னது முறைக்குள்ள இந்த மாதிரி நீ தான் பெரிய பட்டம் படிச்சவனாக இருக்கிற, கொடுத்தாலும் வர எட்டாலும் சாப்பிட நான் தான் உலகத்திலேயே பெரியவன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், தேவர்கள்லாம் உன்னை இந்த மாதிரி திரு நாக்குத்தலை பிறந்தவன் தூர்வாசர் அவன் என்ன பெரிய ஆளான்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நாரதன் தான் போய் சொல்லணும் தூர்வாசர்கிட்ட.
இந்த பையனை மாறிட்டானா?
மாறிட்டான், அதெல்லாம் அடிச்சுட்டு வந்துட்டான்.
அந்த கபல மாது பிறப்பு புட்ட
மானகட்ட ஆளுக்கார குண்டாவனாக்கி ஒரு பொம்பளைங்க அண்ணா அடை கொடுக்குமா ஆட தெரியாது.
ஏப்ல நான் தான் கை நீட்டி அழகா ஆடுறல, நீ இப்படி மோதி மோதி ஆடுவியா?
ஏன்னா இந்த ஐசுக்கார இப்படி ஆரணம் மாதிரி இப்ப ஏறி ஏறி அழுத்திட்டு இருந்தா உங்க ஓயாளுக்கு உங்க அக்காளுக்கு இல்ல ஏதோ ஒரு அக்கா தங்களோட பிறக்கல, அதுக்கு விளக்கமா எடுத்து வெளியே எடுத்து போயிடும்.
அவையெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டல.
ஆமா,
நீ தாண்டா சொன்னப்ப.
என்னக்கா நான் ஒரு பொம்பளை ஆடும் போது இப்படி ஆரணம் அழுத்துற மாதிரி அழுத்தி திரியறவெல்லாம்
ஐயோ அப்பா, டே கண்டாரோட மட்டும் வலிக்குதா? சரி விடு ஐயப்பா.
உண்மை சொல்லுப்பா.
அட வா, காய்ச்சி புதுசான்னு பார்த்தப்பா. சீலை புதுசுடி. சீலையும் புதுசா காய்ச்சி பண்ணாக்குறாயா?
அம்மா, அப்படி இருந்தாலும் நான் ஆதி லட்சுமியாக பிறந்திருந்தாலும் நான் எப்படி ஜனித்தவள்?
ஆ இருந்திருந்தாலும் எப்படி ஜனித்தவைகள்?
ஆதியிலே தேவரெல்லாம் ஒன்று கூடி அமிர்தமான பகிரும் பொழுது அந்த பாற்கடலை கடைந்தார்களாம்.
சரி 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 எப்படி கிடந்தார்கள்?
எப்படி கடைந்தார்கள்? மந்திரகிரி மலையை மத்தாகும் திரு பாற்கடலை பால் சட்டியாகும் சந்திரனை தூணாக நிறுத்தி வாசுகி என்று சொல்லக்கூடிய பாங்கை அணைக்கீராக பூட்டி தேவர்கள் ஒருபுறமும் அசுராதிவர்கள் மறுபுறம் நின்று இப்படி தேவ அமிர்தமானது பாற்கடலிலே கடைந்தார்கள்.
சரி ஆ சரி ஆ
மாறி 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 மாறி.
ஓ தேவ மனிதர் கடந்தார்கள்.
ஆஹ் அப்படி அமிர்தம் பிறக்கும் முன்பதாக அந்த பாற்கடலை கடைய கடைய பாற்கடல் என்னென்ன வஸ்துக்கள் பிறந்தன தெரியுமா?
சரி சரி. ஆ என்னென்ன?
கற்பக விருட்சம், காமதேனு பசு, பூ, சக்கர குலை, வெள்ளை பட்டத்து யானை, பாரிஜாத மரம், வெஞ்சாமரம், முப்பத்தி ரெண்டு வடிகட்டு சிம்மாதனம், தங்க கடாரம் என்று சொல்லக்கூடிய அனைத்தும் பிறந்தன.
ஆ சரி சரி. ஆ சரி சரிம்மா.
சப்த ஏழு பேர் நாட்டிய பெண்கள், அறுபதினாயிரம் கன்னிஸ்திரிகள், இவையெல்லாம் அந்த பாற்கடலே ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக பிறக்க அந்த அறுபது அறுபதினாயிரம் கன்னிஸ்திரிகளே அழகிய மங்கையாக அலைமகளாக இந்த ஆதி மகாலட்சுமி நானும் பிறந்தேன் அடி, நானும் பிறந்தேன்.
சரி சரி. ஆ ஆ ஆ அலைமகள் ஆதிலட்சுமியாக.
ஆமா,
ஆ
அப்படி அலைமகள் ஆதிலட்சுமியாக நான் இருந்தாலும் அம்மா நான் யாரையும் மாலையிட்டவள் சொல்லட்டுமா?
இருந்தாலும் அம்மா யாரே மாலையிட்டீங்க சொல்லாயா?
போடி, எனக்கு வெக்கமா இருக்குன்னு எப்படி சொல் சொல்லாயா? யாரென்று எப்படி நான் வாயால சொல்லட்டும்?
வாயில சொன்ன பின்னாடி பொச்சுன்னு சொல்லாயா?
அது இல்ல பாருண்ணா,
என்ன என்ன நடக்குது?
வாயில சொல்ல முடியாம தான் பின்னாடி பொச்சுன்னு சொல்ல புள்ளா. அப்புறம்
அதுல சொன்னா குறு குறுன்னு தானே கேட்கும்.
அது இல்லடி. கட்டிய கணவனுடைய பேரை கற்புடைய மாதங்கள் யாருமே சொல்ல மாட்டாங்களாமா.
சரி சரி சரி.
நான் மட்டும் எப்படி சொல்லட்டும்?
ஏமா அது கற்புடைய மாதம் தான் சொல்ல மாட்டாங்க, நீ சொல்றதுக்கு என்ன?
ஏன்டா அப்ப அந்த அம்மா தேவடியாளா?
ஐயோ, அப்ப என்ன பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
அதான் தோல்கேடு தான்.
பாலத்துக்காடு நிக்கிற பொம்பளை தெரியுதா? இல்ல டோல்கேட் நிக்கிற பொம்பளை தெரியுதா?
ஆ ஆ ஹைவேஸ்.
அந்த சோளக்காடு நிக்கிற பொம்பளை தெரியுதா? இல்ல இந்த முள்ளுக்காடு நிக்கிற பொம்பளை தெரியுதா?
ஆஹா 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 ஆ ஆ
அந்த மோரிக்காடு நிக்கிற பொம்பளை தெரியுதா? இல்ல சந்தையில் நிக்கிற பொம்பளை தெரியுதா? இல்ல பஸ் ஸ்டாண்ட் பக்கம் சுத்துற பொம்பளை தெரியுதா? யார பார்த்தா கேட்ட ஆளு கட்ட பொண்ணா நாயே.
ஏன்டா டேய் கோமாளி,
போனவளுக்கு தாண்டா அத்தனை இடம் தெரியுது.
அத்தனை இடத்துலயும் இந்த அம்மா நின்றுக்க மாட்டேங்குது.
அப்பா, அதனாலதான் போன இடம் எல்லாத்தையும் ஒன்னோடாத சொல்றாடா டேய் அப்பா
கரெக்ட்.
ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
பேச்சுக்கு.
கட்டின கணவனை தவிர கண்டவனுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபா கொடுத்தா இந்த முந்தா நான் அடுத்தவனுக்கு போற பொம்பளையா நானு?
ஆ அதுக்கு மேல கம்மியா கொடுத்தா பாய் போட்டுக்கிறாயா?
சரியா கொடுத்தா
சரியா கொடுத்தா முந்தாரி போட்டுக்கிறேன்.
அம்மா, நான் மாலையிட்டு மணவாளன் ஏழுலகை ஆளும் எம்பெருமானாகப்பட்ட அந்த பார்க்கடலை பண்ணி கொண்டிருக்கும் பரந்தாமன் ஆதிமாய கண்ணனையே நான் மாலையிட்டவனடி.
ஓய் மணவாளன். ஆ ஓ ஆதி மாயக்கண்ணன்.
ம்,
சரி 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 சரிங்க. ஆதிக்கண்ணன். ஆதிக்கண்ணன் இல்லம்மா, ஸ்ரீமந்த கண்ணன், ஆதிமாயக்கண்ணன்.
ஆதிக்கண்ணா ஆதிமாய கண்ணனை மாலையிட்டு நாங்கள் சீரும் சிறப்போடு வாழ்ந்தாலும் என்னவர் உள்ளே இருக்கிறார்.
சரி சரி சரிம்மா. ஆ ஆ சரி சரி.
மன்னவரை காண்பதற்காக நான் போக வேண்டும் அல்லவா?
ஆ பூ போய் வாருங்கள்.
போய் வரட்டுமா?
ஏய்.
அறிவீர்கள் சபையார்களே, இது வேகமாகத்தானே ஆதி மகாலட்சுமியை கருணாக விளங்கக்கூடிய ஸ்ரீமந்த கண்ணனை அழைக்க அதே சமீபத்தில் ஸ்ரீமந்த கண்ணன் சபைதரமார் அவரால் மற்றும் சுமையலாம்.